ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் ஆசீர்வாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற அந்த ஒரு சாங்கை உள்ளே வச்சு கரெக்டாக அந்த கயலை வந்து அப்படியே தூக்கும்போது ஒரு பேக்ரவுண்டில் இளையராஜா அவர்களுடைய பாடல் அப்படியே போட்டுட்டு குணா படத்தில் வேறு லெவலில் ஒரு ஓப்பனிங் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து கோடி ரூபாய் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மஞ்சுமல் பாய்ஸ். ஸோ கேரளாவோட ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேரளாலே அறுபது கோடி அந்த மாதிரி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு, இங்கே வந்து எழுபத்தஞ்சு கோடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக இரநூறு கோடி ரூபா வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ வேறு லெவல். குணா படத்தில் கமல் சார் வந்து விட்டிருந்தாலும் அதை வைத்து இவங்க எவ்வளோ தூரம் வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப நல்ல படைப்புகள் என்றுமே வீழாது அப்படிங்கிறதுல நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ ரீசெண்டாக அதனுடைய அடிக்ஷன் தான் Manjummel boys. So Kamal sir வேறு லெவல் ஒரு டெடிகேஷன் வந்து கொடுத்து விட்டு வேறு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை வந்து ரீச் பண்ண வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து கமல் சார் நடிக்கக்கூடிய வில்லனாக ப்ராஜெக்ட் கல்கி. இப்போ இந்த தெலுங்கானா எலெக்ஷன்லாம் வர்றதுனால எட்டாவது மே வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. முதல் நைன்த்து மேயோ எயித்து மேயோ தெரில, நைன்த்து மே நினைக்கிறேன். அதுக்கடுத்து டிலே ஆச்சு. இப்போ டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டாக வரப்போகுதான் இருபத்தி நாலாவது மார்ச் டேட்டு, அதில் வந்து குறித்து வச்சுக்கோங்க. டீசர் வந்து வரப்போகுது. ஸோ வந்த பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி மே படம் வந்து ரிலீஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்களாம். அந்த டீசர்லேயே டேட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இருபத்தி நாலாவது மார்ச் வந்து அந்த டீசரை பார்த்தாலும் நமக்கு தெரியும். ஸோ கமல் சார் ஒரு வில்லன் அவதாரம் எப்படி இருக்க போகுது, சும்மாவே பிரித்து மேவாப்பில், இதில் வில்லனாக கொடுத்தா தூக்கி போட்டு சாப்பிடுவாப்பில் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இன்னைக்கு பேசும் படம் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வ சிங்கீதம், நம்ம கமல் சார் வந்து சிங்கீதம் ஸ்ரீனிவாசராம் அவர்களுக்கு வந்து ஒரு டெடிகேஷன் மாதிரி அவர் வந்து டெடிகேட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏற்கனவே ஆர்கேஎஃப்ஐலேருந்து லிமிட்டடான ஒரு சீட்ஸ் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கமல் சாரோடைய ரசிகர்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. நிறையா நான் பார்த்தேன் ஆக்சுவலாக. பட் என்ன வந்து கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் போனீங்களா நீங்கள், உங்களுக்கு இன்வைட் வந்துச்சாண்டு. எனக்கு ஆர்கேஎஃப்ஐலேருந்து இன்வைட் வரலைங்க. Because நான் வந்து ரொம்ப க்ளோஸாக மூவ் பண்ண முடியல ஆக்சுவலாக கமல் சார் கூட. ஒரு தடவை தான் நான் வந்து சரத்பாபுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், அவர் மூலமாக இப்போ அவர் பிஜேபி போயிட்டாருன்னு வைங்களேன், அவர் மூலமாக தான் நான் வந்து கமல் சார் மீட் பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து வந்து நம்மளால் வந்து போக முடியல எந்த ஒரு இதுக்கும். வந்து ஐடி டீம் கூட நிறைய பேர் வந்து கேட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் கான்டாக்ட் கிடச்சி உள்ளே போயிருக்கேன், ஐடி டீமுக்குள்ளேயே வந்து போயிருக்கேன். பட் இன்னும் நான் ஆக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா எம்என்எம் ஐடி டீமில் இல்லை. நான் தனியாக தான் கமல் சாருக்காக வீடியோஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இன்வைட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல. ஆனால் கமல் சார் ரசிகர்கள் நிறைய பேர் போனாங்க. அவங்க பார்த்தாலும் நம்ம பார்த்த மாதிரி தான். ஸோ வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. நிறைய பேர் லோகேஷ் எங்கே லோகேஷ் எங்கன்னு கேட்டுருந்தீங்க. பேசும் படம் வந்துட்டார். அமலா இருந்தாங்க கூட, சரிங்களா? டேரக்டர் இருந்தார். தெலுங்கு டேரக்டர் நான் நம்ம கல்கி டேரக்டர் அவரும் வந்திருந்தார், Nag Ashwin. So Malayalam director, Telugu director, Tamil director எல்லாமே இப்போதைக்கு டாப்பில் டிமாண்டில் இருக்கக்கூடிய டேரக்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்க்க வந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ செமங்க, இதுக்கு மேலே என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து ராஜேஷ் எம் செல்வா, கமல் சாரோடைய அசிஸ்டன்ட், தூங்காவனம் படத்தோடைய டேரக்டர், அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி கமல் சார் வந்து இப்போ கூட ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி வெளியே நின்று படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்த்துட்டு இருந்தார். அதை பார்க்கும் பொழுது இவர் தாண்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு கலைஞனுக்கு வெற்றி என்ன? ஆடியன்ஸோட ரியாக்ஷன் தான். அதை பார்க்குறது கமல் சார் குழந்தை போல் நின்னது அப்படிங்கிறது செம்ம. அடுத்து K S two thirty eight possibility இருக்குங்க கௌதம் மேனனுக்கு. ஆனால் வேட்டையாடு விளையாடு டூவான்னு தெரியல. ஐசரி கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட மீட் பண்ண சொல்லியிருக்காராம் கௌதம் மேனனை. ஸோ அதுக்காக டைம் ஃப்ரேம் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க போல். ஸோ என்ன படம் தெரில. ஸோ அதுவும் ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு அப்டேட் தான். இது வந்து நமக்கு டூரிங் டாக்கிஸ் லேட்டஸ்ட்டாக அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ வேறு லெவல். அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது கொண்டு வரது ஓகே ஒரு பக்கம். பட் ஒன் எலெக்ஷன் ஒரு பேஸில் நடத்துங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லியிருந்தார். அதுக்கு மாரிதாஸ் வந்து முதல்ல நிற்கவே வக்கில்ல அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருக்காப்புல. எப்பா மாரிதாஸு சொல்கிறத சேம் உள்ள அப்படின்னா அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்த நாட்டில் வந்து இவ்வளோ தூரம் இருக்குது, ஒரு ஒரு நாளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும். ஏன்டா எப்படி நீங்கள் காசை கொடுத்து தான் வின் பண்ணீங்க, காசை கொடுத்து எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் அதை மொதல் நிறுத்துங்கடா. முத முத தப்பு செய்கிறத நிறுத்துங்க முத. அதுக்கடுத்து நேர்மையாக இருக்கிறவனை வந்து குறை சொல்லலாம். மாரிதாஸ் மாதிரி ஆட்களுக்கு தான் நான் சொல்கிறேன். சரியா? கேவலமான கருத்து. பேசுறதுக்குன்னா பதில் சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் என்னத்தையோ சுற்றிட்டு இருக்கான், தலையை சுற்றி மூக்கை சுற்றி தொடுற மாதிரி. உன்ட்ட என்ன கேட்டாங்க பதிலா கேள்வியாக என்ன? கரெக்டாக என்ன சொல்கிறாரு, ஒரு எலெக்ஷன் ஒரு பேஸில் வைங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எல்லாமே கரெக்டாக வைங்க, ஒரே நாளில் வைங்க. அது என்ன ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று வச்சுருக்கீங்க, என்ன காசு பட்டு வர கொடுக்குறதுக்கா அப்படின்ற மாதிரி கமல் சார் ஓங்கி கேட்டதுக்கு நீங்கள் சொல்கிறாங்க பாதுகாப்பு கிடையாது, எல்லாத்துக்கும் ஒன்றா நடத்தா ராணுவ அதிகாரி வந்து இறக்கணும், நீங்கள் அது இறக்கணும் இது இறக்கணும். நீங்கள் என்ன தான் இறக்கினாலும் எல்லாத்துக்கும் காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிடுறீங்கல்ல. பிஜேபி மாதிரி ஆட்களில் எல்லாருமே சரி, டிஎம்கேவும் சரி, நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தான் கண்டிப்பாக ஆகணும். ம் இவரை மாதிரி வந்து காசு கொடுக்காம வாங்க வாங்க மக்களே ஓட்டு போடுங்க அப்படின்னா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்னடா காசு கொடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறீங்க. இதில் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிறதே தெரில. சரியா? கமல் சார் வந்து இதில் திட்டவட்டமாக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. நீங்கள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அப்புறம் அது அது மட்டும் எப்படி வைப்பீங்க நீங்கள்?
ஒரே எலெக்ஷனை வந்து எப்படி நடத்துவீங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சொல்ல தெரியாது. அது வந்து திண்டுக்கல் பக்கம் ஈரோடு பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு மாரிதாஸ் வந்து போயிடுவாப்புல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு சொம்படிக்கிறவன் சொம்படிச்சுட்டு தான் இன்னமும் இருக்கான். சரியா? பயங்கரமாக சொம்படிக்கிறானுங்க. அதுவும் ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா குதிரைக்கொம்பான விஷயமா இருக்குது. கமல் சார் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி விட்டுறாரு. இவங்க ஏதாவது வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்குறப்ப நீ ஏன் அப்படி வைக்க மாட்டுற எலெக்ஷன் அப்படி வை அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டார். இப்போ பிரச்சாரத்துக்கும் வரப்போகிறார் அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்க்கு. பிஜேபி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டை கட்டி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு மேலே ஏறி சவாரி பண்ண போகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து லோகேஷ் அவர்களும் கமல் சார் இணைந்து ஸ்ருதி அவர்களும் இணைந்து ஒரு ஆல்பம் பண்ணுறாங்களா இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா ஒரு ப்ரமோஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. என்ன அப்படின்னா லோகேஷ் வந்து நிற்கிறாரு, கமல் சார் அடுத்து அடுத்து வந்து ஸ்ருதி ஹாசன், ஒரு அப்படியே பேன் ஆகுது. ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர், ஆக்டர் கமல் சார், அப்புறம் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. டக்குன்னு மாறுது, இவர் ஆக்டராக மாறிடுறது. கமல் சார் வந்து லிரிக்ஸ் அந்த ஒரு இது வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்போசர் அப்படின்னு வருது, மியூசிக் கம்போசர்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் எல்லாமே புதுசு தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது நல்லா இருந்தது. எடுப்பாக இருந்தாங்க எல்லாருமே, பக்காவாக அப்படியே ஒரு பார்க்குறதுக்கே ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபீல் வந்து இருந்தது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அடுத்து இந்த முக்தார் ரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, நம்ம நாயகன் படத்துடைய ப்ரொடியூசர், அவர் வந்து இப்போ புதுசாக ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. அதாவது மொதல் வந்து நாயகன் படத்தில் நடிக்க வேண்டியது வந்து சிவாஜி கணேசன் தான், காட்ஃபாதரோட ரீமேக் தான் எடுக்க போகிறாங்க. அதுக்கடுத்து தான் நாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு. கமல் சார் வந்து ரெண்டு தடவை நானே பண்ணிடுறேன், சிவாஜி கணேசன் வேணாம் அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லலை அவர், தெளிவாக சொல்லாமல் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இவர் வந்து சிவாஜியை மதிக்காமல் வந்து கமல் சார் மாற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் எதுவும் நடக்கலை. காட்ஃபாதர் ரீமேக் எடுக்கணும்னு தான் பிளான். ஆனால் மணிரத்னம் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் மாற்றிடலாம்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்போ சிவாஜி தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு தான் இவர் நடித்தது. அதை விட்டுட்டு சிவாஜி தூக்கி போட்டு இவர் நடித்தார் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கதை, அதை யாரும் நம்பாதீங்க. ப்ரொடியூசர் இப்போ ரீசெண்டாக அவர் இன்டர்வியூவில் பார்த்துருந்தேன், நானும் பேசியிருந்தேன். ஆ அது வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ராஜலட்சுமி பொறியியல் கல்லூரி மாணவிகள் மாணவர்கள் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த காலேஜையும் கமல் சார் வந்து சந்தித்து அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு ரெஸ்பெக்டை கொடுத்து பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி நிறையா நியூஸ் வந்து வந்துச்சு வெளியே, அவங்க போய் மீட் பண்ணுற மாதிரி. அடுத்து top ten pan India artist யார் அப்படின்ற லிஸ்ட் வந்து வந்துருச்சு. முதல் மூன்று இடம், முதல் இடம் யார் தெரியுமா? Kamal Haasan. இரண்டாவது இடம் நசுருதீன் ஷா, மூன்றாவது இடம் அம்ரிஷ் புரி. ஸோ இதுக்கடுத்து அப்படியே வரிசையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, பேன் இண்டியா லெவலில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிறது ஆண்டவர்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.